இவ்வளவு நாளா தளபதி மேலதான் திமுக அமைச்சர்கள் வெறுப்பை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. சாரி, அமைச்சர்கள் மட்டும் இல்ல, முதலமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர் உட்பட எப்படியாவது தளபதியை அழிக்கணும் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல திமுக அமைச்சர் ஒருத்தர் தளபதி ரசிகர்கள் மேல வெறுப்பை காட்டியிருக்காரு. அதுவும் அவர் சொல்லியிருக்க ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, தளபதி ரசிகர்கள் மேல அவர் எவ்வளவு வெறியில இருந்திருக்காரு அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. ஓகே, அந்த அமைச்சர் யாரு, அப்படி என்ன சொன்னாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு தளபதியை பத்தி பேசினது இப்ப பெரிய அளவுல சர்ச்சையா மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வன்மத்தை கக்கி இருக்காரு. அப்படி என்ன பேசினாரு அப்படின்னா, நம்மளோட எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா விஜய் ரசிகன் ஒருத்தன் இருப்பான். அப்படி உங்க வீட்டுல விஜய் ரசிகன் இருந்தா அவனுக்கு சோறு போடாதீங்க. உங்க வீட்டு பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்க அட்வைஸ் கொடுங்க. நீ விஜய் ரசிகனா இரு பரவாயில்ல, ஆனா கட்சின்னு வந்துட்டா திமுகக்கு மட்டும்தான் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு உங்க பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அமைச்சர் அவர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வீட்லயுமே சோறு போடுறாங்களோ இல்லையோ, 2026ல தளபதிக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இதை எந்த கொம்பாதி கொம்பனாலும் மாத்த முடியாது. இன்னொரு 10 மாசம் தான் நீங்க பதவியில இருப்பீங்க. அதுக்கப்புறம் திமுக மறுபடியும் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு வாழ்க்கையில ஒரு தடவை கூட யோசிச்சு பார்க்க முடியாது. சோ அமைச்சர் அவர்களே, உங்களுடைய தோல்வி பயம் இப்பவே உங்க பேச்சுகள்ல நல்லாவே தெரியுது. பட் வேற வழி கிடையாது. நீங்க மூட்டை முடிச்செல்லாம் பேக் பண்ணி ரெடியா வைங்க. வீட்டுக்கு போறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். முக்கியமா அமைச்சர் அவர்கள் இப்படி பேசினதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.